உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழா செய்தி. இன்று மிக முக்கியமான மற்றும் சுவாரஸ்யமான ஒரு செய்தியை குறித்து தான் காணவிருக்கின்றோம். உலகில் இருக்கக்கூடிய நாடுகளில் பாலைவன நாடுகளாக நாம் அறிந்திருக்கக்கூடிய நாடுகள்தான் கல்ஃப் கண்ட்ரி என்று அழைக்கின்றோம். இந்த பாலைவன நாடுகளில் மழைப்பொழிவு அல்லது பனிப்பொழிவு என்பது மிகவும் குறைவாகவே நடைபெறக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. வருடத்திற்கு 1 முதல் 2 அல்லது 3 மாதங்கள் மட்டுமே அதிக பனிப்பொழிவு அல்லது அதிக குளிர் நிறைந்திருக்கக்கூடிய நாட்களாக இது இருக்கின்றது. அதில் மிக முக்கியமாக இந்த வருடம் சவுதி அரேபியாவில் உருவாகி கொண்டிருக்கக்கூடிய நியோம் சிட்டி அருகாமையில் அதிகமான உறைபனி பெய்திருக்கின்றது. இது கிட்டத்தட்ட ஐரோப்பா நாடுகளுக்கு இணையாக இல்லாவிட்டாலும் ஆனால் குறிப்பிட்ட அளவிற்கு பனி உறைபனி என்பது அங்கே தென்பட்டிருக்கின்றது. அந்த தென்பட்ட உறைபனியில் ஒட்டகங்கள் நடமாடிக்கொண்டிருந்தன. உங்களுக்கு தெரியும், ஐரோப்பா நாடுகளில் பனிப்பொழிவின் பொழுது பாண்டா கரடிகளும் அல்லது கரடிகளும் அங்கே நடமாடுவது நம்மால் காணக்கூடிய ஒரு காட்சியாக இருந்து வருகின்றது. ஆனால் சவுதி அரேபியாவில் அப்படியே வித்தியாசமாக கரடிகளுக்கு பதிலாக ஒட்டகங்கள் அந்த உறைபனியில் நடந்து சென்ற காட்சிகள் ரம்மியமூட்டும் வகையில் இருந்தது. மழையே இல்லாத பகுதி, மேலும் நீர் அரணே இல்லாத பகுதியில் பனிப்பொழிவுடன் இருக்கும் பொழுது நிச்சயமாக ஒட்டகத்திற்கு எவ்வளவு இனிமையான ஒரு கால சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றோமோ அதே போன்றுதான் அங்கே இருக்கக்கூடிய மக்களும் அதை உன்னிப்பாக கவனித்து கொண்டாடி தீர்த்திருப்பார்கள் என்று நம்மால் உறுதிபட கூற முடியும். அப்படியே இந்த பக்கம் வந்தால், அதாவது அரபு நாடுகளில் குறிப்பிடத்தகுந்தார் போல் வளர்ச்சி பாதையை எட்டியிருக்கும் வளர்ந்த நாடுகளாக இருக்கும் அமீரகம், UAE என்று அழைக்கக்கூடிய துபாய், அபுதாபி போன்ற நாடுகளை உள்ளடக்கிய அந்த அமீரகத்தில் கடுமையான மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கின்றது. மழைப்பொழிவு என்றால் நீங்கள் நம் நாட்டில் பெய்கின்ற மழை அளவிற்கு அங்கு இல்லாவிட்டாலும் மழைப்பொழிவு என்றாலே அங்கே வெள்ளம் நிறைந்துவிடும். ஏனென்றால் அது முழுக்க முழுக்க பாலைவன பிரதேசம் என்பதால் நீர் வடிகால்கள் குறைவாக தான் இருக்கும். அப்படியே இருந்தாலும் அதில் முழுக்க முழுக்க மண் புகுந்து இருக்கும். எனவே சிறிது மழை பெய்தாலும் நீர் நிலத்தடியின் மேலாக கிடக்கும் பொழுது கடல் போன்று காட்சியளிக்கும். ஆனால் ஒரு சில நாட்களிலேயே அந்த நீரை முற்றிலுமாக அகற்றி அங்கே இருக்கக்கூடிய அரசு துரித நடவடிக்கைகளை எடுத்து மக்களுக்கு மீண்டும் ஒரு சாதாரண ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். இதை போன்ற மிகப்பெரிய இயற்கை பேரிடர்களை தாண்டி தான் இந்த நாடுகளெல்லாம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பாதையை எட்டியிருக்கின்றது. வெயில் என்பது உங்களுக்கு தெரியும், இந்த அரபு நாடுகளில் மிக கடுமையாகவே இருக்கும். கடுமையான வெயில் நிறைந்திருந்தால்தான் அது அரபு நாடு என்ற அங்கீகாரமே இருக்கும். அந்த அளவிற்கு கடுமையான வெயிலாக இருக்கும். இந்த வெயில் காலங்களிலும் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தி கிட்டத்தட்ட சுற்றுலா வருபவர்களை கவர்ந்திழுக்கக்கூடிய பல வேலைகளை இந்த இரு பெரும் நாடுகளும் அல்லது அரபு நாடுகள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் தான் இப்படி ஒரு குளிர்காலம் துவங்கியிருப்பதால் இங்கே இருக்கக்கூடிய மக்களும் மிகப்பெரிய அளவிற்கு அதை சந்தோஷமாக ஏற்று அதை வரவேற்று அதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சுற்றுலா பயணிகளும் மிகப்பெரிய அளவிற்கு இந்த ஒரு சூழ்நிலையை கொண்டாடி தீர்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்றுதான் கூற வேண்டும். மழைப்பொழிவு, பனிப்பொழிவு என்று தொடர்ச்சியாக அரபு நாடுகளில் ஏற்பட்டிருப்பது விந்தையிலும் விந்தை. இதுபோன்று மிக முக்கியமான தகவல்களையும் மிக முக்கியமான செய்திகளையும் உங்களுக்கு செய்தி வடிவில் தினந்தோறும் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கும் நம்ம தமிழா செய்திகள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்வதற்கு மறக்க வேண்டாம். தொடர்ச்சியான காணொளிகளை கண்டு வாருங்கள். உங்களுக்கு மிகவும் பிடித்த காணொளிகளை நீங்கள் கமெண்ட் செய்தால் நான் தொடர்ச்சியாக அதே வகையான காணொளிகளை மீண்டும் உங்களுக்காக புதிய வடிவில் தருகிறேன் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொளி உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.